இன்றைக்கி வெண்ணெய் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டில் ஸ்நாக்ஸுக்கு இந்த வெண்ணெய் புட்டு அதிகமாக செய்கிற வழக்கம் உண்டு. வீட்டில் இருக்க அரிசி, தேங்காய், வெல்லம் இருந்தாலே இதை சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா 2 வாட்டி கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதோடவே பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாமே நல்லா ஊறிச்சு. ஒரு மிக்சர் ஜாரில் அரிசியை மட்டும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே இன்னொரு பேனில் 2 கப் துருவன வெல்லமும் அரை கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைய வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைனா நான்ஸ்டிக்கில் 4 கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணியோடவே நம்ம ஊற வச்சிருக்க கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருக்க அரிசி மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா அரிசி நல்லா வெந்து கெட்டியாக வர ஆரம்பிச்சிரும். தண்ணி தொட்டு அரிசியை தொட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் இருந்தால் அரிசி வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெள்ளை தண்ணி இதோட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இறக்குற நேரத்தில் இதில் கொஞ்சமாக தேங்காய் பூ கலந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான வெண்ணெய் புட்டு தயாராகிடுச்சு. இது அப்படியே ஒரு தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்து வச்சிங்கன்னா ஆறுனதுக்கப்புறமும் அது அப்படியே தனியாக வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு நெய், வெண்ணெய் எதுவுமே தேவையில்லை. அதே மாதிரி எந்த பாத்திரத்தில் ஊற்றி வைக்கிங்களோ ஆறுனதுக்கப்புறம் அதே ஷேப்பில் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அரிசியை வேக வச்சு கிளறி எடுக்கும் போது மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெண்ணெய் போட்டு நல்லா மணமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ஜெல்லி மாதிரி இருக்குன்னு விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் சுட சுட சாப்பிட்னாலும் இந்த மாதிரி சூடாகவும் சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.